வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு ராஜாக்கு அவருடைய அரண்மனையில இருக்கிற ஒரு மந்திரியை ரொம்ப பிடிக்குங்க. ராஜா ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தா கூட அந்த மந்திரிகிட்ட கேட்டுதான் முடிவு எடுப்பாருங்க. அந்த மந்திரிக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு திறனா இருக்கட்டும், அவருடைய பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள், இது எல்லாமே ராஜாக்கு மட்டும் கிடையாதுங்க, அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்குமே அந்த மந்திரியை பிடிக்குங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜா அந்த மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு திறமையோட இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்க மகனை நீங்க சரியா வளர்க்காம விட்டுட்டீங்க, உங்க மகனை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு ராஜா மந்திரி கிட்ட சொல்லியிருக்காருங்க. மந்திரிக்கு ஒண்ணுமே புரியலைங்க. மந்திரி குழப்பத்தோட இருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஊருக்குள்ள நான் மக்களை சந்திக்க போவேன், அப்போ உங்க மகனையும் நான் சந்திப்பேன். உங்க மகன் கிட்ட ஒரு கேள்வி நான் கேட்டேன், வெள்ளி நாணயத்துக்கு மதிப்பு அதிகமா தங்க நாணயத்துக்கு மதிப்பு அதிகமான? ரொம்ப ஒரு சிம்பிளான கேள்விதான். அதுக்கு அவன் என்ன தெரியுமா பதில் அளித்தான்? வெள்ளி நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம்னு சொன்னான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தொடர்ந்து பல நாட்கள் அந்த கேள்வி நான் கேட்கும்போது அவனும் தொடர்ந்து வெள்ளி நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம்னு சொல்றான். ஊர் மக்கள்லாம் அவங்க மகனை பார்த்து தினமும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளவு அறிவாளியா இருக்க நீங்க உங்க மகனை நீங்க சரியா வளர்க்கல அப்படின்னு ராஜா மந்திரி கிட்ட சொல்லியிருக்காரு. ரொம்ப வருத்தத்தோட மந்திரி வீட்டுக்கு போறாருங்க. போய் அவருடைய மகன் கிட்ட கேட்கிறாரு, வெள்ளி நாணயத்துக்கு மதிப்பு அதிகமா தங்க நாணயத்துக்கு மதிப்பு அதிகமா அப்படின்னு. அவருடைய மகன் உடனே சொல்றான், தங்க நாணயத்துக்கு தான்ப்பா மதிப்பு அதிகம் அப்படின்னு. இந்த கேள்வியை தான் ஒவ்வொரு நாளும் ராஜா ஊருக்குள்ள அவங்க கிட்ட கேட்கிறாரு, நீ வெள்ளி நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம்னு சொல்ற, என்ன காரணம் அப்படின்ட்டு. உடனே மந்திரியினுடைய மகன் ஒரு பெட்டி எடுத்துட்டு வந்து அதை திறந்து காட்டுறாங்க. அந்த பெட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய வெள்ளி நாணயங்கள். அந்த நேரத்துல மந்திரியினுடைய மகன் மந்திரி கிட்ட சொல்றான், அப்போ முதல் தடவையா ராஜாவை நான் ஊருக்குள்ள சந்திக்கும் போது ராஜா என்கிட்ட இந்த தங்க நாணயத்துக்கு மதிப்பு அதிகமா இல்ல இந்த வெள்ளி நாணயத்துக்கு மதிப்பு அதிகமான்னு கேட்டாரு. ஒருவேளை நான் தங்க நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த ஒரு தங்க நாணயத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிருப்பாரு. ஆனா நான் முதல் தடவை அவரை பார்க்கும்போது வெள்ளி நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம்னு நான் சொன்னேன். அவருக்கும் ஆச்சரியம், ஊர் மக்களும் இதை கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் நான் வெள்ளி நாணயத்துக்கு தான் மதிப்பு அதிகம் சொன்ன உடனே எல்லாரும் அங்க சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ராஜாவும் அந்த வெள்ளி நாணயத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாரு. மற்றவங்க என்ன கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறதெல்லாம் நான் பெருசுப்படுத்தலப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெள்ளி நாணயத்துக்கு மதிப்பு அதிகம் சொன்னதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த விஷயத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். மந்திரிக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரியுதுங்க. ஊர் மக்கள் மத்தியில தன்னுடைய மகனை முட்டாள்னு எல்லாரும் சொன்னா கூட தன்னுடைய மகனுடைய அறிவாற்றலை நினைச்சு அவர் பெருமைப்பட்டாருங்க. அன்னையில இருந்து ராஜாவோ இல்ல ஊர் மக்கள் தன்னுடைய மகனை பற்றி தாழ்த்தி பேசினாங்கன்னா அதை எதையும் உள்வாங்காம மந்திரி கடந்து போனார். சிறு வயதிலிருந்தே நம்முடைய வாழ்க்கைய மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. நம்ம செய்யற விஷயத்த உண்மையாவே நம்ம நேசிச்சு விரும்பி பண்றோமா அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அந்த மந்திரியினுடைய மகன் எடுத்துக்கோங்களேன், ஊர் மக்கள்லாம் அவனை சிரிச்சு கேலி கிண்டல் பண்ணாலும் அவனுடைய தனித்துவம் என்னன்னு அவனுக்கு தெரியுங்க.
இப்ப கடைசியா பாருங்களேன், பெட்டி நிறைய வெள்ளி நாணயங்களை அவன் சேர்த்து வச்சிருக்கான். அதனால எந்த விஷயம் நம்ம செய்தாலும் முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த செயல் நமக்கு பிடிச்சிருக்கா, அது நமக்கு ஒரு நிறைவை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மற்றவர்கள் கேலி கிண்டல் பண்றாங்க, மற்றவர்கள் நம்மளை தாழ்த்தி பேசுவாங்க அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. கர்நாடகால ஒரு கிராமத்துல ஹஜபாங்கிறவர் ஆரஞ்சு பழங்கள் வித்துக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து வந்தவங்க ஆங்கிலத்துல இந்த பழங்கள் என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர்னால ஆங்கிலத்துல பேச முடியலங்க. அவங்க பேசுறதும் இவருக்கு புரியல, இவர்னாலையும் திரும்ப அவங்க கிட்ட ஆங்கிலத்துல பேச முடியலங்க. இதனால அவருக்கு ரொம்ப அதிகமா கவலை ஆயிடுச்சுங்க. பழம் கேட்டு வந்தவங்க கிட்ட பழத்தை கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவருக்கு வந்ததுங்க. அன்னைக்கு அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்தது. படிக்காததுனால எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு அன்னைக்கு தாங்க புரிஞ்சுது. அவர் அவரை பற்றி மட்டும் யோசிக்கலைங்க. அவர் இருக்கிற கிராமத்துல நிறைய சிறுவர்கள் படிக்காம இருந்திருக்காங்க. ஏன்னா அங்க ப்ராப்பரா பள்ளிக்கூடங்கள் கிடையாதுங்க. அப்போ ஒரு முடிவு பண்றாரு, நம்ம கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அவருக்கு வர ஆரம்பிச்சதுங்க. இதற்காக கடுமையா அவர் உழைச்சிருக்காருங்க. இயர் 2000ல 1 ஏக்கர் இடத்துல அவருடைய கிராமத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்கூல் தொடங்கினாருங்க. அவர் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் இந்த ஸ்கூலுக்காக அவர் இன்வெஸ்ட் பண்ணாரு. படிப்படியா மாணவர்களும் அந்த ஸ்கூல்ல வந்து சேர்ந்திருக்காங்க. ரோட்ல ஆரஞ்சு பழங்கள் வித்துக்கிட்டு இருந்தாருங்க. தன்னை மாதிரி அடுத்த தலைமுறையினர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அந்த ஸ்கூல் அவர் தொடங்கினாரு. இதனால் என்ன தெரியுமா நடந்தது? 2020ஆம் ஆண்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல அவர் ஆரஞ்சு பழங்கள் வித்துக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய கிராமத்துல ஸ்கூல் தொடங்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. இவர் எங்க ஸ்கூல் தொடங்க போறாரு அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த வார்த்தைகளெல்லாம் அவர் உள்வாங்கி இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு இப்படி ஒரு சாதனை அவர் பண்ணிருக்க முடியாதுங்க. அவருடைய இலக்கு என்ன அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தாருங்க. தன்னை மாதிரி வேற யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, தன் கிராமத்துல இருக்கிற அந்த சிறுவர்களுக்கு நல்ல பள்ளிக்கூடம் நம்ம கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை அவர் செய்ய வச்சிருக்குங்க. இப்ப அடுத்த கட்டமா அவர் என்ன தெரியுமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவருடைய கிராமத்துல மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்தை கட்டணும் அப்படிங்கறதாங்க. தன் கிராமத்துல இருக்கிற மாணவர்கள் உயர் படிப்பு படிச்சு நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட அவர் முயற்சி செஞ்சிட்டு இருக்காரு. கேரளாவை சேர்ந்த கார்த்தியாயினி அம்மா தன்னுடைய 96வது வயசுல லிட்ரஸி எக்ஸாமினேஷன் எழுதி அதுல உயர்ந்த மதிப்பெண் எடுத்தாங்க. கார்த்தியாயினி அம்மாக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. சிறு வயதுல வறுமையின் காரணமாக அவங்களால படிக்க முடியாம போயிடுச்சுங்க. இப்ப தன்னுடைய பேரன் பேத்திகள்லாம் படிக்கிறத பார்த்துட்டு தானும் படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து கடினமா படித்து லிட்ரஸி எக்ஸாமினேஷன்ல உயர்ந்த மதிப்பெண் எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், கார்த்தியாயினி அம்மா தன்னுடைய 96வது வயசுல படிச்சு லிட்ரஸி எக்ஸாமினேஷன் எழுத போறாங்க அப்படின்னு சொன்னவுடன் சுற்றி உள்ளவங்க எல்லாம் கேலி கிண்டல் பண்ணிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தல. அவங்களுடைய இலக்கு என்ன? சிறு வயதுல தான் செய்ய முடியாத ஒரு விஷயத்த இந்த வயதுல அவங்க சாதிச்சு காட்டணும்னு நினைச்சனாலதான் இந்த சாதனை அவங்களால பண்ண முடிஞ்சதுங்க. இந்த வயசுல இவங்க பண்ண இந்த சாதனைக்காக நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து இவங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன்ஸ் கிடைச்சதுங்க. இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியால ஒரு வீடியோ நான் பார்த்தேங்க.
சென்னையில அஜய்னு ஒரு இளைஞர் ரோட்ல அவருடைய பைக் மேல ஒரு பாத்திரத்துல பழைய சோறு வச்சு விற்கிறாருங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு படித்த இளைஞர் ரோட்ல பழைய சோறு விற்கிறார் அப்படின்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு அவர் யோசிக்கவே கிடையாதுங்க. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பழைய சோறு நம்முடைய பாரம்பரிய உணவு, அது உடலுக்கு ஆரோக்கியம் தரும், அதனால இந்த உணவு விற்கிறதுனால எனக்கு எந்த ஒரு கூச்சமும் கிடையாது, மக்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவை நான் விற்கிறேன், அதனால இதை நான் ரொம்ப பெருமையா தான் இந்த வியாபாரத்தை நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்ற அந்த சிந்தனை எல்லாம் அஜய்ங்கிற அந்த இளைஞருக்கு கிடையாதுங்க. அவருடைய இலக்குல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னைக்கு இல்லைனாலும் நான் செய்யற இந்த பிசினஸ் மூலமாக நான் வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்குங்க. ஏன் என்னுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கோங்களேன். 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் நான் தொடங்க போறதுக்கு முன்னாடி என்னை சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் இந்த மாதிரி சேனல்லாம் தொடங்காத, இதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் நான் பொருட்படுத்தாமல் என்னுடைய இலக்குல நான் ரொம்ப தெளிவா இருந்தேங்க. நம்ம சேனல் மூலமாக தனிப்பட்ட முறையில நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்ததுங்க. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம சேனல் மூலமாக மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் உங்களை காயப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம், உங்களால எதையும் சாதிக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அது சர்வ வல்லமை படைத்ததுங்க. அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி உங்களுக்குள்ள இருக்கும்போது எதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. அடிப்படையா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், எல்லா சிச்சுவேஷனும் நம்பிக்கையோட இருங்க. உங்க இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி உங்களை அற்புதமா வழி நடத்துங்கிற அந்த கான்பிடன்ஸை மட்டும் எந்த நொடியும் நீங்க இழந்துடாதீங்க. மற்றவர்கள் வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல் உங்களுடைய உள்ளுணர்வுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழுங்க. யார் என்ன சொன்னாலும் என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உடைந்து போகாதே, நான் இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.